சூப்பரான மிளகு தக்காளி சட்னி நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். துளி கூட கசப்பே இருக்காது. ஃபஸ்ட்டு ட்ரையாக வந்து கொத்தமல்லி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமிளகா எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு 15 சின்ன வெங்காயத்துக்கு மேலே போட்டுக்கோங்க. பூண்டு, இஞ்சி, அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா போட்டு சோறை நல்லா சுருங்கி வணங்குற அளவுக்கு அந்த மாதிரி நல்லா வணக்கி எடுத்து தனியாக கொட்டி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்லா எண்ணெய் விட்டு நம்ம அலசி கழுவி வச்சுருக்கிற ஒரு கப்பு மிளகா தக்காளி கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு நல்லா வணங்குங்க. சுருங்கணும். இந்த மாதிரி கீரை நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து கொட்டி அது கூட ஒரு கப்பு கடலக்கொட்டை, ஒரு கப்பு தேங்காய் துருவல், கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் புளி போட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு தாளிப்பு கொடுத்து சுட சுட சாப்பாட்டோட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உண்மையை சொல்லட்டுமா, துளி கூட கசப்பே இல்லை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். மிளகு தக்காளி கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறீங்க கிட்ட இந்த மாதிரி செஞ்சு எங்களை சர்ப்ரைஸ் பண்ணி சொல்லுங்கள். பாய்.